ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹெல்த்தியான பொங்கல் ரெசிபி பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு அவல் பொங்கல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதே நெய்யில் பார்த்தீங்கன்னாக்கா ஊற வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா அது வறந்த பிறகு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து பாசிப்பருப்பு ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நான் ஊற வச்சு வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற சிவப்பு அவலை வந்து நம்ம எடுத்து அதில் போட்டுக்கலாம். சிவப்பு அவல் வந்து உடம்புக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த பருப்பு வெந்தது இல்லைங்களா, அதே தண்ணியில் தான் நான் வந்து சிவப்பு அவலையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்றலை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொஞ்சம் வெந்து தண்ணி கொஞ்சம் கட்டியாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நான் வடிகட்டி வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்படியே சேர்த்திங்கன்னா வெல்லத்தில் வந்து மண் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து தேவைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து நான் ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அடி பிடிக்காத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து குக்கரில் வைக்கல, அதனால் வந்து பாத்திரத்தில் வந்து லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட வந்து ஒரு அரை பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்சின பால் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். பால் சேர்த்தாக்கா இன்னும் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னாக்கா முந்திரி திராட்சை நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தேங்காய் வேணால் கூட போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான அவல் பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய உழவர் தின நல்வாழ்த்துக்கள்.